dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் வசனம் ஏழு. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வாக்குத்தத்தமான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவரே, ஆண்டவரே ஆபத்து நேரிடும் பொழுது தேவ தூதர்கள் இறங்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, தேவனுக்கு பயப்படுற பயத்தை இந்த நாள்ல ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அதிக அதிகமாய் நீ தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உமக்கு பயப்படும் பொழுது ஆண்டவரே நீங்க திரளான ஆசீர்வாதத்தை ஆண்டவரே வேதாகமத்துல நீர் எங்களுக்காக எல் ஆண்டவரே கொடுத்து வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் அவைகளெல்லாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு எங்க வாழ்க்கையை ஆண்டவரே நாங்கள் அமைத்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நாங்கள் ஜெபிப்போம் ஆண்டவரே, நாங்கள் வேதத்தை வாசிப்போம், பரிசுத்தமாய் வாழ்வோம் ஆண்டவரே, நற்கனிகள் நிறைந்து காணப்படுவோம் சுவாமி. தேவனுக்கு பிரியமானவைகளை நாங்கள் செய்வோம் ஆண்டவரே. ஆண்டவரே அதுதான் ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தருக்கு பயப்படுறதுக்குரிய ஆண்டவரே அடையாளங்கள் ஆண்டவரே. நாங்கள் அவைகளை செய்யும் பொழுது ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு ஆபத்து நேரிடும் பொழுது கர்த்தர் தேவ தூதர்களை இறக்கி ஆண்டவரே எங்களை நீங்க விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க. பேதுருவை விடுதலையாக்கின தேவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை விடுதலையாக்கின தேவன் ஆண்டவரே, யோசேப்பை விடுதலையாக்கின தேவன் எங்களுக்கும் இறங்கி ஆண்டவரே தூதர்களை கொண்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் இருக்கும் பொழுது எந்த ஆபத்து நேரிட்டாலும், என்ன ஆண்டவரே பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள் ஆண்டவரே, வறுமைகள், என்ன ஒரு ஆபத்தான சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நீங்க விடுவித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்திலே நீங்க வைத்துக் கொள்வீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை கர்த்தாவே ஒவ்வொருவரும் சுவாமி தங்களுடைய இருதயத்திலும் தங்களுடைய சிந்தனையிலும் ஆண்டவரே தங்களுடைய செய்கைகளிலும் கர்த்தருக்கு பயந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்கிற ஒரு பயத்தோடு நாங்கள் காணப்பட ஆண்டவரே எங்களுடைய நடக்கை தேவனுக்கு பிரியமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது உம்முடைய தூதர்கள் எங்களை இறங்கி ஆண்டவர் எங்களுக்காக இறங்கி எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பார்கள். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.